Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நம்முடைய சாயப்பா நமக்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கின்றார். நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவதற்காகவே அவர் அவதாரம் எடுத்திருக்கின்றார். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வங்களாக எத்தனையோ மகான்கள் அவதரித்திருக்கின்றனர். அவர்கள் நமக்கெல்லாம் குருவாக இருந்து நம்மை வழிநடத்தி வருகின்றனர் அல்லவா? அதுபோலத்தான் நம்முடைய சாயப்பாவும். சாயப்பா வழங்கிய ஒன்பது நாணயங்கள் நம் வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் உதவும். கலியுகத்தின் தெய்வம், கண்கண்ட தெய்வமாக நம்முடைய சாயப்பா ஒருவர் இருக்கின்றார். அவரை எல்லோருமே போற்றி வணங்கிக் கொண்டிருக்கின்றனர். எப்படிப்பட்ட மகான்களெல்லாம் தலை சிறந்த ஒருவராக நம்முடைய சீரடி சாய்பாபா இருக்கின்றார். சீரடி சாய்பாபா என்னும் உன்னத மகான் வாழ்க்கையை கடப்பது என்பது கர்மாவை கடப்பது என்கிட்டு சொல்கிறார். மேலும் இதே இந்த வாழ்க்கைக்கான போதனைகளையும் அவர் மிக பெரிய விஷயங்களையும் எடுத்துரைக்கவில்லை. மிக எளிமையான இலகுவான விஷயங்களையே நமக்கு புரியும்படி எளிதாகவே சொல்கின்றார். சீரடி என்னும் சிறிய கிராமத்தில் இருந்து கொண்டு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு Baba அருளியவற்றில் மிகவும் முக்கியமானவை, மிக மிக முக்கியமானவை இது நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே. எவரொருவர் தன்னுடைய வாழ்வில் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டு செயல்படுகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் நிம்மதியை இழப்பதில்லை. கர்வ சிந்தனைகளிலோ அடுத்தவரை காயப்படுத்துவதிலோ ஒருபோதும் அவர்கள் இறங்க மாட்டார்கள். இதுதான் நம்முடைய சாயப்பா சொன்ன Sai சச்சரிதத்தில் இருக்கின்றது. Sai சச்சரிதத்தை படிப்பவர்களுக்கு இது கண்டிப்பாக நிச்சயமாகவே தெரியும். பகவான் சீரடி சாய்பாபாவின் பக்தர்களில் மிகவும் முக்கியமானவர் ஒருவர்தான் லட்சுமி பாய். இவரை தன் மகளைப் போலவே அவர் பாவித்து வந்தார். ஒரு நாள் பகவான் சீரடி சாயப்பா மகள் லட்சுமி பாய்க்கு ஒன்பது நாணயங்களை வழங்கினார். அப்பா அப்படிதான் சொல்லுகிறார். இவை நாணயங்கள் நாணயங்கள் என்றால் காசோ பணமோ அல்ல, ஒழுக்கங்கள், நன்னெறிகள். Baba மிக எளிமையாக வழங்கிய அருள் உரைகள். லட்சுமி பாய்க்கு வழங்குவதாக சொல்லி உலகத்தின் சகல மக்களுக்காகவும் வழங்கப்பட்ட நாணயங்கள் அவை. Baba வழங்கிய அந்த ஒன்பது நாணயங்கள் என்னவென்று தெரியுமா? முதலாவதாக அகங்காரமின்மை. அகங்காரம், கர்வம், அலட்டல் இல்லாமல் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவது பொறாமை. எவரிடமும் எக்காரணத்தை கொண்டும் நாம் பொறாமை உணர்வுடன் இருக்கக்கூடாது. எவரை பார்த்தும் எதற்காகவும் நாம் பொறாமைப்படக்கூடாது. மூன்று, இடைவிடாத பக்தியும் சேவை என்பதும் பக்தி என்பதும் எப்பொழுதும் வேறு வேறு அல்ல என்பதை நாம் உணர வேண்டும். குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் இருப்பவையும் அல்ல. சதா சர்வ காலமும் கடவுளின் மீது பக்தியும் சக மனிதர்களுக்கு சேவை செய்து கொண்டே இருங்கள் என்று சொல்கிறார் நம்முடைய சாயப்பா.
இடைவிடாமல் கடவுளை நினைத்து கொண்டே இருங்கள். உங்கள் கர்ம வினைகளை களைவதற்கும் அவற்றிலிருந்து விடுவதற்குமே இந்த பக்தி என்ற மார்க்கத்தில் நாம் இணைந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக பற்றற்று இரு என்கிறார். எதன் மீதும் பற்று வைக்கக்கூடாது. பொன்னின் மீதோ பொருளின் மீதோ ஆசை வைக்கக்கூடாது. ஆடை ஆபரணங்கள் மீது எதன் மீதும் பற்று வைக்கக்கூடாது. எதன் மீது ஆசைப்படுகிறோமோ அது கிடைப்பதில் தாமதமானாலோ கிடைக்காமல் போனாலோ அவை பெருமை நமக்கு துன்பமாகிவிடும், பெரும் தூக்கமாகிவிடும். ஆசை நிறைவேறாத போதுதான் பொறாமையும் கர்வமும் நமக்கு தலை தூக்கும். ஐந்தாவது நாணயம், குருவின் மேல் முழு நம்பிக்கை. நீங்கள் யாரை குருவாக ஏற்றுக்கொண்டீர்களோ அவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்களின் கர்மாவை தொலைப்பதற்கு குருவின் அண்மையும் அருளும் அவசியம் நமக்கு தேவை. எனவே குருவின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். ஏழாவது நாணயம், அமைதியான இயல்பு. இயல்பாக இருங்கள், அமைதியாக இருங்கள், அமைதியையே இயல்பாக்கிக் கொள்ளுங்கள். இயல்பான மன அமைதி நமக்கு இருந்தால் அந்த அமைதி பேரமைதியை நோக்கி கொண்டு செல்லும். இயல்பற்ற அமைதியாக இருந்தால் அப்படியான அமைதியே அலட்டலை கொடுக்கும், கர்வத்தை கொடுக்கும். அடுத்ததாக ஏழாவது நாணயம், உண்மையை கண்டறிதல். உண்மையை அறிந்து கொள்ள நீங்கள் முயல வேண்டும். உண்மையை நீங்கள் விரும்ப வேண்டும். உண்மையாக இருப்பதில் உள்ள இன்பத்தை நீங்கள் உணர வேண்டும். உண்மைதான் சத்தியம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையின் பக்கம் நாம் இருந்தால் நீங்கள் சத்தியத்தின் பக்கம் நிற்பீர்கள். சத்தியத்தின்படி இருந்தால் அந்த கடவுளின் அன்புக்கு நீங்கள் பாத்திரமாகி விடுவீர்கள். அந்த கடவுளே நம் கூட இருந்து விடுவார். எட்டாவது நாணயம், பகை பாராட்டாதீர்கள். பகையில் நல்ல பகை கெட்ட பகை என்றெல்லாம் இல்லை. பகை என்றாலே வீண் பகைதான். தேவையற்ற பகையுடன் இருந்தால் பொறுமையாகவும் இருக்க முடியாது, நிதானத்தை கை கொள்ளவும் முடியாது. எனவே எவரிடமும் எள் முனை அளவும் பகை நாம் வளர்த்து கொள்ளக்கூடாது. ஒன்பதாவது நாணயம், பிறர் மீது குறையை நாம் பார்க்கக்கூடாது. அடுத்தவர்களிடம் பேசும்போது அவர்களின் குறைகளை சொல்லவே சொல்லக்கூடாது. குறைகளின்றி எவரும் இல்லை. குறைகளையெல்லாம் நாம் பூத கண்ணாடி வைத்து பார்க்க தொடங்கினால் அவர்களிடம் இருக்கிற நிறை ஒருபோதும் நமக்கு தெரியாமலேயே போய்விடும். எனவே அடுத்தவரின் குறைகளை எப்போதும் தோண்டி துருவி ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருப்பது நம்முடைய முன்னேற்றத்தை நிச்சயமாகவே தடுக்கும். அது நமக்கும் நல்லதல்ல, நம் உடம்புக்கும் நல்லதல்ல. குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிற போது பரஸ்பரம் புரிந்து கொள்வதோ அறிந்து கொள்வதோ அன்பு பாராட்டுவதோ இல்லாமல் போய்விடும். இவையே ஒன்பது நாணயங்கள். இதை கடைப்பிடித்து வந்தால்தான் குருவருளும் திருவருளும் நமக்கு கிடைக்கும். இந்த சரடி சாயப்பா உனக்காக நான் இதை எடுத்து சொல்கிறேன். இது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக சொல்கிறேன். இப்போது இந்த ஒன்பது நாணயங்கள் தான் மிகவுமே கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய பொக்கிஷமானவை. இந்த பொக்கிஷத்தை நான் உனக்கு தருகிறேன். இந்த ஒன்பது பொக்கிஷத்தையும் நீ பத்திரமாக வைத்துக்கொள்.
வாழ்வியல் கோட்பாடுகள் என்பதை இந்த பொக்கிஷம் உனக்கு நிச்சயமாகவே உணர்த்தும். இந்த பொக்கிஷம் உனக்கு எப்போதெல்லாம் தேவைப்படுவது என்றதை ஆராய்ந்து அனுபவிக்காதே. இது எப்பொழுதும் உன் கூடவே வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை மிக நன்றாகவே இருக்கும். எதை நினைத்து நீ வேண்டுகிறாயோ அது கண்டிப்பாகவே நடக்கும். உன்னிடம் உண்மை, சத்தியம், அன்பு என்று இருந்தால் நிச்சயம் நானே உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். உனக்காகவே இந்த ஒன்பது நாணயங்களையும் நான் உனக்கு என்று தரப்போகிறேன். அதை பெற்றுக்கொண்டு உன் வாழ்வில் நீ மென்மேலும் வளர, எல்லோரையும் அரவணைத்து செல்ல, எல்லோருக்கும் உன்னால் முடிந்த உதவிகளை செய்ய நான் உனக்கு அருள் புரிகிறேன். உனக்கு துணையாக உன்னுடைய சாயப்பா, சீரடி சாயப்பா நான் உனக்கு துணை இருப்பேன். உனக்கு சர்வ மங்களங்களும் உண்டாகும், அனைத்து செல்வங்களும் உண்டாகும். இந்த ஒன்பது நாணயங்களை நீ தங்க நாணயமாக பார்த்தாலும் சரி, உன் வாழ்க்கைக்கு தேவையான நெறிமுறைகளாக பார்த்தாலும் சரி, நீ எதை எப்படி பார்க்கின்றாயோ அப்படியே அதை நான் உனக்கு வழங்குகிறேன். அப்படியே அதை எடுத்துக்கொண்டு உன் வாழ்வில் மென்மேலும் பல பல நன்மைகளை செய்து நீ நன்றாக வாழ்வதற்கு என்னுடைய இந்த ஒன்பது நாணயங்களும் உனக்கு நிச்சயம் உதவி புரியும். என் உதவியின்றி யாரும் தவிக்க மாட்டார்கள். அப்பா என்று என்னிடம் நீ வந்து விட்டாய். உன் குறைகளையும் கடமைகளையும் காப்பது என்னுடைய பொறுமை. உன் குறைகளை போக்குவது என்னுடைய பொறுப்பு. உன் கடமைகளை செய்வது என்னுடைய பொறுப்பு. உன் தேவைகளை நிறைவேற்றுவது என்னுடைய பொறுப்பு. உனக்கு தேவை என்ற சொல்லே இல்லா என்று ஆக்கி நான் எல்லாவற்றையுமே உனக்கு தந்து விடுகிறேன். நீ செய்ய வேண்டியது எல்லாம் நான் தரும் இந்த ஒன்பது நாணயங்களையும் நீ பத்திரமாக உன்னுடனே உனக்குள்ளேயே நீ வைத்திருக்க வேண்டும். யாருக்கெல்லாம் நீ தானமாக வழங்க வேண்டும் என்று சொல்கிறாயோ அதன்படியே நீ செய்துவிடு. அது உனக்கு மிகுந்த பலனை தரும். நீ ஒன்று என்று வழங்கினால் உனக்கு பத்தாக அது திரும்பி வரும். எதையும் எதிர்பார்க்காமல் செய்யும் போது அது உனக்கு பல நன்மைகளை வாரி வாரி வழங்கும். இந்த சாயப்பா வழங்கிய ஒன்பது நாணயங்களும் உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமே வழிகாட்டும். உனக்கு நல்லது செய்யவே நான் வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லது கொடுக்கவே நான் வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லது சொல்வதற்கே நான் வந்திருக்கின்றேன். நான் உனக்காகவே அவதரித்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் கிடைப்பதற்கு இந்த நான் வழங்கிய ஒன்பது நாணயங்கள் கண்டிப்பாகவே உனக்கு உதவும். உன் வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, உன்னை சுற்றியுள்ளவர்கள் வாழ்க்கைக்கும் இது நிச்சயம் உதவும். இது முழுக்க முழுக்க உனக்காக மட்டுமே. இது நான் ஒன்பது நாணயங்களை உனக்காக மட்டுமே தந்திருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் எல்லா மங்களம் பெற்று சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ்வாய். இந்த ஒன்பது நாணயங்களையும் பொக்கிஷமாக நீ பத்திரமாக வைத்துக்கொள்.